அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவு கன்னி ராசியில பிறந்த நண்பர்களுக்கு. கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு சர்ப கிரகத்தினால் சர்ப யோகம் கிடைக்க போகுது. அதுவும் சப்த யோகமாக கிடைக்க போகிறது. அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன் பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்முடைய கன்னிராசியில் பிறந்த நண்பர்களுக்காக நம்முடைய சேனலில் சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்கள் பதிவு செஞ்சாச்சு. பதிவினை பார்க்காதவங்க சேனலை விசிட் பண்ணி பார்த்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் இருக்கு, போய் பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். கன்னி ராசியில பிறந்த நண்பர்களே, இப்ப கன்னி ராசியில உங்க ஜென்மஸ்தானத்துல கேது இருக்காரு, ஏழாம் வீட்டுல ராகு இருக்காரு. ரெண்டுமே சர்ப கிரகங்கள் என்றாலும் இந்த ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல் கெடுப்பாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. போன ஜென்மத்துல நாம செய்த புண்ணியங்களுக்கு ஏற்ப நற்பலன்கள் கொடுக்கக்கூடியவர் ராகுன்னா, போன ஜென்மத்துல நாம செய்த தீமைகளுக்கு கெட்ட விஷயங்களுக்குரிய கெடு பலன்களை கொடுப்பது கேதுன்னு சொல்லலாம்ங்க. அப்ப துன்பத்தினை கொடுக்கக்கூடிய கேது உங்க ஜென்மத்துல கன்னி ராசியில இருக்காரு. இந்த ஒரு தருணத்துல போன ஜென்மத்துல செய்த பாவங்களுக்கு உரிய பலனை நிச்சயம் நீங்க அனுபவிக்க நேரிடும். ஆனா அதே நேரத்துல குரு பகவானுடைய பார்வையானது உங்களுக்கு கிடைச்சுக்கிட்டு இருக்குங்க. ஆமாங்க, ரிஷப ராசியில இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களை பாக்குறாரு. அப்ப அந்த பாவத்திற்கு உரிய பரிகாரங்களை, சில தோஷத்திற்கு உரிய பரிகாரங்களை நீங்க செய்து அதிலிருந்து விடுதலை பெற போறீங்க. பெற்ற கடன், பிள்ளை கடன் இவற்றை செய்து முடிப்பீங்க. உங்க பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய படிப்பு விஷயம், திருமணம், sontha veedu, வேலை தொழில் அமைத்து கொடுக்கிறது போன்ற விஷயங்களை நீங்க செய்து முடிப்பீங்க. பெத்தவங்களுக்கு செய்ய வேண்டிய கடனை செய்து முடிப்பீங்க. ஆனா ஏழாம் வீட்டுல ராகு இருக்கிறாரு. அதனால உறவுகளிடம் இருந்தும் சரி, valkai thunai வழியிலும் சரி, வரவு வருவது நிச்சயம்ங்க. இந்த நேரத்துல சர்ப கிரகம் மட்டுமே, அதுவும் இந்த ராகு ஒரு கிரகம் மட்டுமே உங்களுக்கு நிம்மதி, சந்தோஷத்தையும் புகழையும் எதிர்பாராத நல்ல விஷயத்தையும் கொடுக்குதுங்க. உங்களுக்கு உங்களுடைய திட்டத்தை விட வாழ்க்கை உங்களுக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய திட்டம், அமைத்து கொடுக்கக்கூடிய திட்டம், வாய்ப்பு, அதன் மூலமாக எதிர்பாராத வெற்றி வாய்ப்பாக அது அமைய போகுதுங்க. அதிலும் குறிப்பாக சப்த யோகத்தினை கொடுக்க போகுது இந்த ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு. ஏழு யோகங்கள் கிடைக்க போகுது. அதுல முதலாவதாக பார்த்தோம்னா தகவல் தொடர்பு துறை மற்றும் இதுல இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய யோகம் அதை கொடுக்கிறாருங்க. மேலும் அந்த துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய லாபம் உண்டு. transport, travels இவற்றில் வேலை தொழில் பண்றவங்களுக்கு மிகப்பெரிய லாபம்ங்கிறது இருக்குங்க. மூன்றாவதா பார்த்தோம்னா திருமண வாழ்க்கையில புதிய உறவு உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறாரு. அப்ப திருமண வாழ்க்கையில ஏற்பட்ட குழப்பங்கள், பிரச்சனைகள் தீர்ந்து புதிய உறவு புதிய வரவாக ஏற்பட போகுது. நான்காவதா பார்த்தோம்னா நிச்சயமாக புதிய வண்டி வாகனம், புதிய மொபைல், புதிய கம்ப்யூட்டர் என புதிய எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ் வாங்க போறீங்க. ஐந்தாவதாக பார்த்தோம்னா வேறு மொழி பேசுறவங்க, வேறு மதத்தினை சார்ந்தவங்க அல்லது உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத வெளிநாடு வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் கூட அவங்களுடைய பழக்க வழக்கம், தொடர்பு, அதன் மூலமாக அதிக நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆறாவதா பார்த்தோம்னா பூர்வீக சொத்து, அதன் மூலமாக உறவுகள் பிரிவு அல்லது பாக பிரிவினை ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. அல்லது உங்க உறவுகளில் இருக்கக்கூடிய எதிரி, துரோகி இவற்றை நீங்க அடையாளம் கொண்டு கொண்டு அவர்கள்கிட்ட இருந்து விலகி இருக்க போறீங்க. ஏழாவதாக பார்த்தோம்னா கண்டிப்பாக இதுவரை யாருக்கும் நடக்காத ஒரு விஷயம் நடக்க போகுது. அப்படி என்ன விஷயம் அப்படின்னா நிச்சயமாக பெரிய அதிகாரத்துல இருக்கக்கூடிய, பெரிய பதவியில இருக்கக்கூடிய அவங்களுடைய மறைமுகமான தொடர்பு உங்களுக்கு ஏற்படுங்க. ஸோ ஒரே நாள்ல ஒரு பெரிய பதவியை கிடைப்பதற்கு ஒரு பெரிய இடத்து சம்பந்தம், பெரிய இடத்து தொடர்பு கிடைத்து அதன் மூலமாக லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்களுடைய சுயமுகம் மாறப்போகுது, வாய்ப்பினை பயன்படுத்திக்கோங்க. இப்படி இந்த ஏழு விஷயத்துல சரியாக இந்த சர்வ கிரகமான ராகுவானது உங்களுக்கு லாபத்தினையும் நல்ல விஷயங்களையும் நடத்தி தரப்போகுது. இது எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தன்னுடைய இடமாற்றம் ஏற்படுவதற்கு முன்பாக இந்த ராகு செய்ய போறாருங்க. இந்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்திக்கோங்க, வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்படுத்திக்கோங்க. நல்லது நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.